உங்க வீட்டில் பதினோரு கண்டிஷன்ஸ் உடைய சம்மன் ஒட்டப்பட்டிருக்கு ஒட்டப்பட்ட சம்மனை சில வினாடிகள்லயே வந்து கிழித்ததாக ஒரு குற்றச்சாட்டு வந்து உங்க காவலர் உங்க வீட்டில் இருந்த காவலர்கள் அவரை போட்டு கைது செஞ்சு கொடுத்திருக்க இதெல்லாம் அவசியமற்ற ஒரு என்ன சொல்றது கேவலமான நடவடிக்கை இதெல்லாம் அவங்க வந்து இதே வழக்குக்கே ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரிச்சு எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்புறம் திருப்பி அதே வழக்கு தான் அப்புறம் திருப்பி அதே தான் பேசணும் அவங்களுக்கு வந்து இதுல திரும்ப திரும்ப பேசி அசிங்கப்படுத்த நினைக்கிறதுக்காக இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் அசிங்கப்படுறாங்களே இல்லையா எனக்கு இதுல ஒண்ணு இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில நடந்த இந்த பாலியல் இவ்வளவு தீவிரம் காட்டலையே நான் ஏற்கனவே ஒரு சம் அழைப்பானை கொடுத்தாங்க கையில் திட்டு சொல்லிட்டு தான் இருந்தேன் இதெல்லாம் திட்டமிட்ட வர முடியாது வந்து உடனே இது எனக்கு வேற நாட்டுக்கு போய் தலைவராகவும் முடியாதுன்னு ஒரு தெரியும் கடை வச்சுட்டு தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் இதில் இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த அரசு இது மாதிரி வேற எதுலையாவது நடவடிக்கை எடுத்துருக்குதான்னு நீங்கள் பாருங்கள் எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணியிருக்கா வரேன்னு சொல்லிட்டேன் என் வீட்டில் என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அவ்வளவு பேர் வேலை செய்கிற நான் இந்த கிருஷ்ணகிரியில் தான் இருக்கிறாங்கன்னு இங்கே பாதுகாப்பு காவலருக்கு தெரியும் அங்கே இருக்கிறது தெரியும் என் வீட்டில் போய் என் ஓட்டுற சேட்டை தானே நீ ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டு கதவுல இருக்கிறது அங்கே வேலை என் தம்பி ஒருத்தர் கிழிச்சிருப்ப அதுல என்ன பிரச்சனை நீங்க எது நான் தான் வருவேன்னா வருவேன்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நானு வராம போயிருவேன் இவ்வளவு பெரிய வேலை செய்யறவன் இல்ல உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடிக்கிற கோலைகளா இல்ல நான் வருவேன்னு சொன்னேனே அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்யறீங்க நீங்க இது இதனால நான் அச்சிங்கப்பட்டுருவன்னு நினைக்கிறீங்களா இல்ல நீங்க அச்சிங்கப்படுறீங்களா இப்போ பார்க்கறவங்க முடி பண்ணட்டும் எங்கே போறேன்னு இங்கேதான் இருக்கேன் வரேன்னு சொன்னேன் நாளைக்கு இல்லை நால மறுநாள் வருவேன் நாளைக்கே வந்தானு வர முடியாது என்ன பண்ணுவாய்ன்னு இப்போ என்ன பண்ணுவேன் நீ திருப்பி வைப்ப நீ அதையே தான் பேசுவேன் நீ சம்மந்தப்பட்டா அந்த பொம்பளைய கூட்டிகிட்டு வந்து அங்க உட்கார என்னை உட்காரு விசாரி நீ அங்க உண்டு பேசிட்டு வருவ அப்புறம் திருப்பி ஒண்ணு வருவேன் அப்புறம் ஒரு வார வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க திருப்பி கூட்டிடுறீங்க எத்தனை நாளைக்கு பதினஞ்சு வருஷமா இதே நாடகமா என்னது இதுல என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன என்ன செய்ய நினைக்குது சொல்லுங்க நான் திருப்பி நீங்க முதல்ல விசாரிச்ச அதே அதே தான் திருப்பி அதே தான் சொல்லுவேன் விசாரிக்கவே இல்லை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்துருக்குது இது போயிருக்குது இது எந்த மாதிரியான தீர்ப்புகள் எந்த மாதிரியான விசாரணைகள் என்ன என்ன இப்ப என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் ஏதுகும் செய்ய முடியாது சும்மா இப்படி போட்டு இப்படி அசிங்கப்படுத்தி நீங்கள் நேரம் ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல இது தான் செய்யலாம் இதுக்கெல்லாம் அஞ்சு ரவணும் இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்றது இது பயந்து ஓடுற அளவு நான் கிடையாது வருவேன் நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும் வர முடியாது ஒன்னால முடிஞ்சது பாரு ஒண்ணு வழக்கு இல்லங்க வழக்க நான் தான் போட்டேன் வழக்கு வழக்கு அது சும்மா அவ போது அவதூறா ஒரு புகார் அந்த அம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும் அம்மையார் ஜெயலலிதா பத்து ஆண்டுகள் ஐயா எடப்பாடி எல்லாம் ஆட்சியில் இருந்தபோது ஏன் வரல இவங்க வரும்போது வருவாங்க குறிப்பா தேர்தல் வரும்போது வரும் என்னை சமாளிக்க முடியலன்னா அந்த அம்மா குட்டி வந்து நிறுத்திடுவாங்க இப்ப பெரியார் வாங்கின அடியில இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல என்னை எப்படி சமாளிக்க தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை குட்டி வந்து அது நான் தான் வழக்கு போட்டேன் ஏ இது ஒண்ணும் இல்லாத வழக்கு இதை அழிச்சு விடுங்கன்ட்டு அங்க இருந்த ஒரு மகான் அவர் வந்து இவர இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிக்க விசாரிச்சுட்டுல தீர்ப்பெடுத்தணும் இதெல்லாம் நடந்துருக்கும்னு சொல்லிட்டு தீர்ப்பெடுத்துனா விசாரணை எப்படி நடக்கும் எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி நீதிகள் நீங்க தான் பாக்கணும் விசாரிக்கணும் விசாரிச்சு அவங்க தரப்புல பொறுக்கிற புகார் கொடுத்திருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் அதெல்லாம் சான்றுபடி நிரூபிச்ச பிறகுதான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு முடிவுக்கு நீங்க அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது சத்த இது பண்ணது என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போறேன் இது என்ன நடக்குதுன்னு பார்க்க தான் மறு நீங்களும் பார்க்க தான் நாளைக்கு கால விசாரம் நாளைக்கு தருமபுரியில கலந்தாய்வு நான் வருவேன் அந்த வலசர வாக்கில் காவலையும் அங்கே தானே இருக்கும் நான் இங்கேதானே இருப்பேன் என்ன அவசரம்னு சொல்ல அவசரம் சொல்ற மாதிரி வந்த இதுல வர முடியாது என்ன பண்ணுவேன் பண்ணிடுறேன்